நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ரொம்ப கலவையான நகைகள் அனைத்தையும் பார்க்கலாங்க. ஸோ எல்லா நகைகளும் ஒரு வீடியோவில் இருக்கும்போது அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் கொடுக்கும்போது ஒரு ரெண்டு மூணு திங்ஸ் வேணும்னா மொத்தமாக நீங்கள் ஆர்டர் கொடுக்கறதுக்கு சௌரியமாக இருக்கும். ஸோ ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தேவையானது கிட்டத்தட்ட அதில் வந்து ஒரு அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஐடென்டி பண்ணிக்கலாம். இதில் நம்ம முக்கியமாக என்ன ஷேர் பண்ணியிருக்கோம்னா அதிகமாக யூஸ் பண்ணுற செயின், ஒரு பதினொன்றரை இன்ச்சு கொலுசு. ஸோ கொலுசு நிறைய கிடைக்குங்க. ஆனால் அந்த பதினொன்றரை இன்ச்சில் வந்து எல்லா சைஸும் நம்மளுக்கு எல்லா மாடல்ஸும் கிடைக்காது சில சமயம். ஸோ அந்த கொலுசு மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இதில் நம்ம மாங்கல்யம் டிசைன்ஸ் நிறைய காமிச்சிருக்கேன். மாங்கல்ய உருக்கள் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கிறது எல்லாமே காமிச்சிருக்கேன். ப்ளஸ் தோடுகள் அனைத்தும் காமிச்சிருக்கேங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அடுத்த இரண்டு தினங்களில் உங்கள் வீட்டுக்கு வந்துருங்க. இந்த கொரியர் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் கைக்கு சேர்ந்து பொருள் சூப்பராக இருக்குது அக்கா சொல்கிற வரைக்கும் முழு பொறுப்பு என்னோட தாங்க. இடையில் ஏற்படக்கூடிய சேதங்கள் அனைத்திற்கும் நான் தாங்க பொறுப்பு. உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பொருள் கூட கொடுத்துருவேங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? நம்மளோட கடை எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் பழைய பஸ் ஸ்டாண்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. நீங்கள் யாரும் நேரில் வந்து பார்க்கணுன்னு தாராளமாக நேரில் வந்து பார்க்கலாங்க. ஓகேங்க. ஸோ இந்த பதினொ என்ற இஞ்சி கொலுசில் வந்து பார்த்திங்கன்னா முத்து கொலுசும் ப்ளஸ் மாங்காய் பிஞ்சு கொலுசும் இருக்குங்க. இன்னும் நிறைய கொலுசு மாடல் இருக்குங்க. தனி வீடியோவாக நான் கொலுசுக்கு அப்லோட் பண்ணுறேன், அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது யாருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கிறிஸ்துவர் மாங்கல்யம்ங்க இது. கிறிஸ்துவர் மாங்கல்யம் வந்து எல்லா மாடலும் நம்ம ஒரு ஒரு பீசஸ் வச்சு உங்களுக்கு நான் டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் தேவை என்ன இருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி எனக்கு அனுப்பிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒரு மாங்கல்யம் கோர்த்து முடித்தால் எல்லா உருக்களையும் வச்சு, எல்லா உருக்கள்னால் இன்னும் கூட ஒரு நாலஞ்சு உருக்கள் வச்சுக்கலாங்க. பட் இது வந்து ஒரு லிமிட்டாக ஒரு ஒரு அழகாக ஒரு ஆரம் மாதிரி, கீழே ஒரு அழகான ஒரு கொத்து மாதிரி அழகாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் இந்த சைஸில் நிறுத்தி நான் நிறைய மாங்கல்யம் இந்த மாடலில் சேல் பண்ணியிருக்கேங்க. இது எல்லாருக்கும் ரொம்ப எல்லாரையும் ரொம்ப கவர் பண்ணக்கூடிய ஒரு மாடல்லையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. ஸோ மாங்கல்யம் அப்படிங்கிறது அப்படி தானே இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும், லட்சணமாக இருக்கணும், அமைப்பாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் மாங்கல்யத்தில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் தானேங்க. ஸோ அந்த பத்து பொருத்தும் பக்காவாக அந்த மாங்கல்யம் செட்டில் இருக்குங்க. அதை தாண்டி என்னோடய பட்ஜெட் இதுதான்க்கா, எனக்கு இதுக்கு தகுந்த மாதிரி மாங்கல்யம் ரெடி ரெடி பண்ணி கொடுங்கன்னு நிறைய சகோதரிகள் கேட்பாங்கங்க. அவங்களுக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோங்க. ஐநூறுரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோங்க. ஸோ உங்களோட பட்ஜெட் என்னன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாங்கல்யம் நான் ரெடி பண்ணி கொடுப்பேங்க. ஸோ அழகான டெய்லி யூஸ் பண்ணுற தோடு ஜிமிக்கி தோடுங்க, தோடு தொங்கல், எஸ் டைப் தோடு, கீழே குட்டியாக ஜிமிக்கி வச்சது, குட்டியாக ட்ராப் வச்சது. ஸோ நிறைய மாடல்ஸ் இருக்குங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ரவுண்ட் பண்ணி அல்லது டிக் பண்ணி எனக்கு அனுப்பி விடுங்க. ரேட் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிக்கலாம். இது வந்து ஐம்பொன் ஜிமிக்கிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் நேரில் பார்க்குறதுக்கு. அந்த ட்ரே தான் கொஞ்சம் பழசாயிடுச்சு, அதனால் அழுக்காக தெரியுதுங்க. மற்றபடி தோடு ரொம்ப புதுசுங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க.
ஃப்ரெஷ் பீஸ் தான் எடுத்து எடுத்து அப்பப்போ மாட்டிகிட்ருப்போம். அந்த ட்ரே வந்து கொஞ்சம் இந்த கடை வச்சு நாளாயிடுச்சுன்னா பழசாயிரும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தான். மற்றபடி தோடு பாருங்கள், ரொம்ப புது பீசஸாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா எந்த தோடு பிடிச்சிருக்கோ இது பாருங்கள், அழகான ஒரு ரொம்ப ஒரு ப்ரைட்டாக பளிச்சுன்னு ஒரு கலருங்க. ஸோ ட்ரெஸ்க்கு மேட்சாக போடணும்னு நினச்சோன்னா இந்த மாதிரி நம்ம கலர் அந்த மாதிரி ட்ரெஸ்க்கு மேட்சாக போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் இருக்க மூணு ஸ்டோனை நம்ம ட்ரெஸ்க்கு மேட்சாக எடுத்து போடலாங்க. அந்த green, white, pink, plain pink pink கலரில் மட்டும் இருக்கக்கூடிய அந்த தோடு. ஸோ இது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய தோடுகள் இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி ரேட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிக்கோங்க. இந்த தோடை வந்து நம்ம ஏடி ஸ்டோன் நெக்லஸ் இருக்குது பார்த்தீங்களா, மல்டி கலர் நெக்லஸ், இல்லை pink and white colour necklace. So எதுக்கு வேணாலும் நம்ம மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நைஸ் ஏடி ஸ்டோனுங்க சென்டரில் இருக்கிறது. இந்த பக்கம் இருக்கிறது கொஞ்சம் பெரிய கலர் ஸ்டோன். ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணி இந்த மாதிரி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. யாராவது ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக நான் வேர் பண்ணுவேன் யாருங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக உங்கள் இந்த தோடு எடுத்து வச்சு இந்த கலருக்கு மேட்சாக நீங்கள் ட்ரெஸ்ஸே எடுத்து போடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ட்ரெஸ்க்கு மேட்சாக நீங்கள் இதை போடும்போது சூப்பராக இருக்கும். ஏன் பர்டிகுலராக இந்த ட்ரெஸ்க்கு மேட்சான்னு சொல்கிறோன்னா, நார்மலாக இது வந்து ஸ்டோன் மட்டும்தாங்க தெரியுது இந்த தோடில். இப்போ சில தோடில் என்ன ஆகும், மற்ற தோடு ஐம்பொன் தோடு நார்மல் ஏடி ஸ்டோனில் என்ன ஆகும்னா தோடில் கல் வச்சுருப்பாங்க. இது கல்லுக்காக தோடு ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் இதுக்கு மேட்சாக ட்ரெஸ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் ட்ரெஸ்க்கு இதுக்கு மேட்சாக ட்ரெஸ் எடுங்கன்னு சொல்லியிருக்கேங்க. ஓகே, இது வந்து கேரளா ஜிமிக்கிங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கொடை ஜிமிக்கி, ஃப்ளெக்சிபிள், சைடில் இருக்க முத்தெல்லாம் நல்லா டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிள் டைப்பு தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் ஒரு கொடை ஜிமிக்கி மாதிரி தான். ஸோ நல்ல ஒரு குவாலிட்டியான ஜிமிக்கிங்க. இதுவும் கொடை ஜிமிக்கிலே மேலே தோடு கொஞ்சம் பெருசாகவும் தோடுக்கும் ஜிமிக்கும் ஈக்குவல் அளவு கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்த ரெண்டும் தோடு கொஞ்சம் சின்னதாக, ஜிமிக்கி கொஞ்சம் பெருசு. ஸோ இது வந்து ஐம்பொன் தோடு, கீழே வந்து வித்தவுட் ஸ்டோன்லேயும் இருக்குது, வித் ஸ்டோன்லேயும் இருக்குங்க. ஸோ இந்த மாடல் வந்து வித்தவுட் ஸ்டோனு. இந்த மாதிரி சில பேர் வருவாங்க இல்லையா, மேலே வந்து கல் வச்ச தோடு இருக்கணும், கீழே வந்து பார்த்திங்கன்னா கல் இல்லாத ஜிமிக்கி இருக்கணும்னு விரும்புவாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி விருப்பம் இருக்கவங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஓகே, இதெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற தோடு ஜிமிக்கிங்க. இது பயங்கரமாக மூவ் ஆகிற டிசைனு. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் நாங்கள் கடை வச்சதுலேருந்து வந்திருக்கோங்க. ஒரு பத்து வருஷமாக இருக்கும் அது. ஆனால் வந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்குமே மூவ் ஆகிட்டு இருக்க டிசைன் அப்படின்னா இதை சொல்லலாங்க. ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் அந்த ட்ரெ அந்த அந்த இது முடிஞ்சால் கூட அது மூவ் ஆகிட்டே தாங்க இருக்கும். திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா மூவ் ஆகிறதுனாலே வந்துகிட்டே இருக்கும் அது. ஸோ அதே மாதிரி இந்த தோடையும் நீங்கள் ட்ரெஸ்க்கு மேட்ச் பண்ணி வாங்கி போடலாம். ஏன் சொல்கிறேன்னா கல் பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னா அதுக்கு மேட்சாக நம்ம ட்ரெஸ் எடுத்துடணுங்க. இப்போ இதெல்லாம் வந்து normal A D stone neckwear, A D stone வளையல் அந்த மாதிரி இதுக்கு நீங்கள் நார்மலாக போட்டுக்கலாம். டெய்லி யூஸ்க்கு போட்டுக்கலாம், ஆஃபீஸ் யூஸ் போட்டுக்கலாம். இது வந்து நார்மலான ஒரு தோடுங்க.
ஸோ இப்போ இது வந்து நீங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சாக போட்டாலும் நல்லா தான் இருக்கும், நார்மலாக போட்டாலும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு இருக்கிறதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதுக்கு மேட்சாக நீங்கள் ட்ரெஸ் எடுத்து போட்டுக்கணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது பயங்கரமாக இருக்குது பாருங்கள். அழகான ஒரு ஜிமிக்கி, கீழே ஒரு பால், அதுவும் ஏடி ஸ்டோன் வித்து கல்லோட. இந்த ஜிமிக்கி பாருங்கள், செம்ம ஜ முத்து ஜிமிக்கிங்க, கேரளா ஜிமிக்கி, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து அந்த எல் சாண்டல் கலர் சாரிக்கு இந்த முத்து ஜிமிக்கி ரொம்ப மேட்சாக இருக்கும். ஏன்னா இந்த இதில் இருக்கக்கூடிய முத்துமே அந்த சாண்டல் கலருக்கு ஈக்குவலாக இருக்கும். அந்த கலர் காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். இதுலேயுமே மல்டி கலரில் இருக்குது, க்ரீன் கலரில் இருக்குது, க்ரீன் அண்டு பிங்க் இருக்குது, க்ரீன் அண்டு ஒயிட் இருக்குது. ஸோ வெறும் க்ரீன் மட்டும் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் எந்த colour, green green pink white and முத்து இவ்வளவும் இருக்குங்க. அதில் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், க்ளோஸில் காமிச்சிருக்கு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதையும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாங்க. ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. இந்த டிசைன் பார்க்கும்போதே கண்ணை பறிக்கும் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த டிசைன் அந்த வரிசையில் இதுவும் வருங்க. ஸோ அவ்வளோ ஒரு அழகான ஒரு சூப்பரான டிசைனு. பெண்கள் அழகாக பளிச்சுன்னு இருந்தால் தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த ஜிமிக்கிங்க பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு டக்குன்னு நம்மளை ஈர்க்கும். அந்த மாதிரி ஒரு அழகான டிசைன். இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக போகணுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கி போடலாங்க. இது கொஞ்சம் நல்ல பெரிய ஜிமிக்கி. ஆனால் என்னென்னா டிஸ்டர்ப் பண்ணாது, ரொம்ப அப்படி சைடில் குத்துற மாதிரி அது மாதிரிலாம் இல்லாமல் இப்போ சின்ன சின்ன பீட்ஸ் கொடுத்துருக்காங்க. பிங்க் கலரும் க்ரீன் கலரும் வெறும் அந்த மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ஜுவல்ஸ் ஏதாவது பிங்க் கலர் அந்த ஸ்டோன் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். ஜி பெரிய ஜிமிக்கினா ரொம்ப பெருசு கிடையாதுங்க, கொஞ்சம் நார்மல் சைஸை விட நம்ம ஃபங்க்ஷன்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஜிமிக்கிங்க. ஸோ இதை எடுத்து வச்சு நம்ம ஃபங்க்ஷனுக்குலாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோன் உள்ளதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோன் இல்லாத நார்மல் கோல்டு ஜுவல் போடுவோம் இல்லையா, ஸோ அதுக்குமே நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் நம்ம பாதுகாப்பாக வச்சுருந்தோம் அப்படின்னா பல வருஷங்களுக்கு யூஸ் பண்ணலாங்க. நம்ம கவரிங்னு நினச்சி தூக்கி போடாமல் பாதுகாப்பாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம கவரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா பல வருஷங்களுக்கு யூஸ் பண்ணலாங்க.
நல்லா மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு.
இது வந்து காது வளையம் கீழே ஜிம்காவோட வருதுங்க.
இந்த பாருங்க, பதட்டி எடுத்துருவாங்க கொஞ்ச நேரத்துல.
ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ட்ரெண்டியான மாடல். காது வளையம் போட்டால் தான் எனக்கு பிடிக்கும் அக்கா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த வளையம் செப்ப செம்ம மாடலுங்க, ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஜிமிக்கும் ரொம்ப சூப்பர் மாடல் ஜிமிக்கி தாங்க. இதுவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தாராளமாக நீங்கள், இது பிடிக்காதவங்களே இருக்க முடியாதுங்க, எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு போட பிடிக்காது. ஏன்னா கொஞ்சம் முத்துலாம் வச்சு சில பேர் போட மாட்டாங்க. ஆனால் மோஸ்ட்லி நல்லா இருக்குங்க, போடுற மாதிரி தான் இருக்குது, அழகாக இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த தோடுலாம் வந்து டெய்லி வேர் பண்ணுற தோடுங்க, ஏடி ஸ்டோன். இதில் வந்து சிங்கிள் கலர் ஒயிட் ஸ்டோன் இருக்குது, அப்புறம் மல்டி கலர் இருக்குது, அப்புறம் டபுள் கலர் இருக்குங்க. Green and white, green and pink white and pink and white, வேணால் ப்ளைன் ஒயிட்டு. ஸோ இந்த மாதிரி மூணு நாலு கலரில் காம்பினேஷனில் நார்மலாகவே ஏடி ஸ்டோன் கலரில் தோடு அப்படின்னா இந்த நாலு கலரில் இந்த மாதிரி வருங்க. அது நார்மலாகவே ஒரு தோடு அப்படி எடுத்துகிட்டோம்னா நாலு கலர். இதை பாருங்கள், pink and green and white இருக்குது பாருங்கள், சூப்பராக எல் டைப் தோடு இது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காதை கவர் பண்ணி ஒரு அழகான ஒரு லுக் இருக்குங்க, சூப்பராக இருக்கும். பிடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இது.
இதில் பிங்க் அண்ட் ஒயிட் மட்டும் இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் போடுறவங்க இந்த இதுக்குன்னே சில ரசிகர் பட்டாளம் இருப்பாங்க. இது மாதிரி மட்டும்தான் ரெகுலராக யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் தோடு ஜிமிக்கி மட்டும் போடுவாங்க. சில பேர் கீழே தொங்கல் உள்ள கோல்டன் கலர் ஜ ட்ராப் போடுவாங்களே, ஸோ அது மாதிரி இது எல் டைப் தோடு இதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க அங்கே. ஸோ நிறைய தோடு ஜிமிக்கி வந்திருக்குங்க. இதில் உங்களுக்கு இது வந்து டெய்லி வேர் பண்ணுற தோடு ஜிமிக்கிங்க. ஜஸ்ட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். த்ரீ ஸ்டெப்ஸில் இருக்குது பாருங்கள். உள்ளே ஒரு பீட்ஸோடு இருக்குது. செம்ம ஃபைன் லுக்கில் இருக்குங்க. டெய்லி வேர் பண்ணுறதுக்கு இதை விட ப்ர பர்ஃபெக்ட் அப்படின்னு வேறுன்னு சொல்ல முடியாதுங்க. தோடு ஜிமிக்கி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இதுதாங்க டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கரெக்டான சைஸ், ஒரு கரெக்டான டிசைன், ஒரு அழகான மாடல்னு இது சொல்லலாங்க. இது நிறைய வர்ணிக்கலாம், அவ்வளோ அழகுங்க. இது கொள்ள அழகு இந்த ஜிமிக்கி. நேரில் பார்த்தா தெரியும். வாய்ப்பு இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? எல்லாம் ஒரு ஐம்பது ஐம்பது பீஸு, இருபது பீஸு, முப்பது பீஸு அப்படி மல்டி கலரில் வந்துடுங்க. ஏன்னா ஒயிட்டு, அப்புறம் க்ரீன் வித் ஒயிட்டு, அப்புறம் பிங்க் வித் ஒயிட்டு, அப்புறம் பிங்க் வித் ஒயிட்டு க்ரீன் மூணு கலந்து கலர் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு காம்பினேஷனில் வருங்க. ஒரு தோடு ஜிமிக்கி ஸ்டோன் உள்ளது அப்படின்னா இந்த காம்பினேஷன் எல்லா மாடல்லையுமே இருக்குங்க. இது குட்டி தோடு ஜிமிக்கி. ஏடி ஸ்டோன் நெக்லஸ் வச்சுருக்கீங்க மல்டி கலர்னால் இந்த தோடு ஜிமிக்கி அவசியம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணலாம், இல்லை டெய்லியும் வேர் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் பிக் சைஸுங்க இது. ஒரு ஒரு பவுனில் செய்யலாம், ஒரு முக்கால் பவுனில் செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். இது கல் வெயிட்டோடு சேர்த்தா ஒரு பவுன் வரும், அந்த சைஸுக்கு இருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதில் எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு ஓகே ரேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் வச்சிங்கன்னா அடுத்த இரண்டு தினங்களில் உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. ஸோ இதெல்லாம் மல்டி கலருங்க, ஏடி ஸ்டோனு. கொஞ்சம் ஃபோன் கிளாரிட்டி இல்லை, டக்குன்னு மியூட்டு போயிடுச்சு ச அந்த பிரைட்டு. ஸோ நானும் கவனிக்கலைங்க. இதெல்லாம் ஒரு பிங்க் கலரில் திலகம் மாதிரி விளக்கு மாதிரி ஒரு பளிச்சுன்னு ஒரு டிசைனுங்க. இந்த தோடு ஜிமிக்கி நிறைய மூவ் ஆகுங்க, எக்கச்சக்கமாக மூவ் ஆகும் இந்த மாடல். எல்லாருக்கும் பிடிச்ச டிசைன் இது. ஸோ இதுவும் அந்த வரிசையில் வருங்க. டெய்லி வேர் பண்ணலாம், ஃபங்க்ஷன் யூஸும் பண்ணலாங்க. இதெல்லாம் நம்ம லாங்காக கீழே ட்ராப் தொங்கணும்னு நினைப்பாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி பிடிச்சவங்களே இந்த தோடு யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வேணுன்றவங்க இந்த தோடு அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இது வந்து ஏடி இது ஐம்பொன்லேயே வந்து கீழே விசிறி தோடு கீழே ட்ராப் வச்சதுங்க. இது ஐம்பொன்னில் வந்து பிங்க் கலரு தோடு ஜிமிக்கி. ஸோ இது வந்து பிங்க் அண்டு ஒயிட் ஸ்டோன். இதில் அதில் பிங்க் கலர் ஜாஸ்தி இருக்குங்க, அதில் பிங்க் கலர் கம்மியாகவும் ஒயிட் கலர் அதிகமாகவும் இருக்குது பாருங்கள். இது ஐம்பொன் தோடு ஜிமிக்கிங்க. இதுவும் பிங்க் அண்டு ஒயிட் மட்டுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது டெய்லி வேர் பண்ணுறதுக்கு உண்டான தோடுங்க. ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. இப்போ வந்த மாடல் ட்ரெண்டியாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து, இப்போ நான் நிறைய தோடுகள் லைனாக காமிச்சிடுறேங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க.
ஏன் அப்படின்னா அந்த மயிலெலாம் பாருங்கள், என்ன ஒரு அழகு பாருங்கள். டெய்லி யூஸ் பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்னதாக அக்கா காமிங்க, ஏதாவது காமிங்க அப்படி கேட்டுகிட்டே இருக்காங்கங்க. சரி, எல்லாத்தையும் தூக்கி ஒரு வீடியோவில் போட்டு அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னா நீங்கள் பாட்டுக்கு எதையோ ஒன்று பார்த்து செலக்ட் பண்ணி அனுப்புவீங்க இல்லையா? இதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு இதுக்கு தனியாக அதுக்கு தனியாக போட்டுட்ருக்க வேணாம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கி ஒரு வீடியோவில் போட்டாங்க. அப்படியே நீங்கள் லைனாக அப்படியே பொறுமையாக பா வீடியோ ஆன் பண்ணி பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு கடைசியில் ஆர்டர் பண்ணிக்கோங்க மொத்தமாக. ஸோ அந்த மாதிரி தேவையானது நிறைய விஷயங்கள் இதில் கொடுத்துருக்கேங்க நான். தினந்தோறும் மதியம் மூணு மணிக்கு லைவ் ப்ரோக்ராம் நடக்குங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதில் அட்டன் பண்ணிக்கிட்டிங்கன்னா புதுசாக வரக்கூடிய பொருட்கள்லாம் நம்ம லான்ச்சிங் பண்ணுவோம். அந்த பொருளை நீங்கள் வந்து கொள்முதல் விலைக்கே நீங்கள் வாங்கிக்கலாங்க. கொள்முதல் விலைக்கே ரீட்டைல் ப்ரைஸஸில் வாங்கிக்கலாம். அது இல்லாமல் புதுசாக வந்திருக்க ட்ரெண்டிங் எல்லாமே நம்ம லைவில் காமிச்சிருவோங்க. ஸோ அதனால் நீங்கள் அன்னன்னைக்கு அப்டேட்ஸ் என்ன வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் லைவ் ப்ரோக்ராமும் தினந்தோறும் அட்டன் பண்ணிக்கோங்க. மதியம் மூணு மணிக்கு நடக்குங்க, சரிங்களா? இது நம்ம கடைக்கு வந்த கஸ்டமர் மாங்கல்யம் கோர்த்து தர சொல்லி கேட்டாங்கங்க. மாங்கல்யத்தை பார்த்துட்டு அம்மனுக்கு சாத்தியிருக்க மாங்கல்யமே வேணும்னாங்க. ஸோ அப்புறம் அவங்களோட மாங்கல்யத்தை கேட்டு அவங்களுக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்தாச்சுங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு, ஹாப்பியாக ஆகிட்டாங்க, போயிட்டாங்க. ஓம் டாலர் புதுசாக வந்திருக்கக்கூடிய மாங்கல்யங்கள். ஏற்கனவே நிறைய மாங்கல்யம் நம்மக்கிட்ட இருக்குங்க. இது இப்போ கரண்ட் வெர்ஷன், கொஞ்சம் இல்லாத பெண்டிங்கெல்லாம் ஸ்டாக்கெல்லாம் இப்போ வர வச்சேங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் இப்போ வந்தாங்க அங்கே புதுசாக. அன்னப்பச்சி, துளசி மாடம், இது வந்து சங்கு சங்கு சக்கரம் ராமம் போட்ட தாலி. இது வந்து பட்டத்தாலியில் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. பட்டை பட்டை தான் இல்லாமல் இருந்துச்சு கே தென்னங்கீத்தில், அதுவும் போய் வந்துருச்சுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்டியன் மாங்கல்யம் நிறைய வந்துச்சுங்க. நிறைய உருக்கள் வந்துச்சு. அதில் வந்து இல்லாத லிஸ்ட்டை மட்டும் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கேன். நிறைய உருக்கள் வந்த வீடியோ நான் தனியாகவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கலாம். எல்லா உருக்களையும் லைவ் ப்ரோக்ராமில் முழுசாக காமிச்சிருக்கேங்க. அந்த வீடியோ உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு லைவ் ப்ரோக்ராமையும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். நிறைய புது புது பொருட்கள் வந்ததெல்லாம் ஓப்பனிங் ஓப்பனிங் ஃபங்க்ஷன் வந்து அதில் தாங்க நடக்கும். பொருள் லான்ச் பண்ணுறது எல்லாமே ந லைவ் ப்ரோக்ராமில் தான். ஸோ அவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் நம்ம அவைல் பண்ணுவோம். ஏன்னா அவங்க லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸுமே கொடுப்பாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்து இப்போ அந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க வாய்ப்பு இருந்தீங்கன்னா லைவ் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணிங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ்லாம் எலிஜிபிள் ஆகுங்க. தாராளமாக நீங்கள் கலந்துக்கலாம். புது புது பொருட்களையும் பார்த்த மாதிரி இருக்கும், நீங்கள் ஆஃபரில் எலிஜிபிள் ஆன மாதிரி இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைன்னாலும் இதை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இதுவும் டெய்லி வேர் பண்ணுறது தான். A D stone with ruby emerald ஸ்டோனுங்க. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா மல்டி கலர். ஸோ அது மாதிரி இதில் ஒரு சில ஸ்டோன் வித்து தோடெல்லாம் இருக்குங்க, அழகாக இருக்கும். பார்த்து எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நிறைய கேட்டுகிட்டே இருக்காங்கங்க சிஸ்டர்ஸ் எல்லாமே. எனக்கு தோடு காமிங்கக்கா, வளையல் காமிங்கக்கா, கொலுசு காமிங்கக்கா, மாங்கல்யம் டிசைன் டிசைனாக இந்த மாதிரி இருக்கா அந்த மாதிரி இருக்கா அப்படி கேட்டுட்ருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் போட்டு விட்டோம்னா நீங்களும் ஃப்ரீயாக இருக்கப்போ பார்த்துப்பீங்க. இந்த லிங்க்கை பாருங்கள், தோடு இருக்குது சொல்லிடலாம் இல்லைங்களா? அதுக்காக தாங்க எல்லா வகையான தோடுஸையும் கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி யூஸ் பண்ணுறது கொஞ்சம், ஃபெஸ்டிவல் யூஸ் கொஞ்சம், ஏடி ஸ்டோன் கொஞ்சம், ரூபி எமரல்டு ஸ்டோன் கொஞ்சம், ஸோ அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்டாச்சுங்க. இதெல்லாம் ஃபுல் ஒயிட் ஏடி ஸ்டோனுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஃபுல் ஒய் பிங்க் ரூபி ஸ்டோனுங்க. இது வந்து நார்மல் டெய்லி யூஸ் பண்ணுற கோ கோல்டு கோட்டிங் வந்து இதுங்க. இது வந்து ஏடி வித்து பிங்க் கலருங்க. இது நம்ம டெய்லி வேர் பண்ணுற தோடு. இதுவும் நம்ம டெய்லி வேர் பண்ணுற தோடு தாங்க, ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ குட்டியாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், அழகான ஒரு டிசைன் பார்த்தீங்களா? தாமரை லீஃபில் அந்த தண்டு வளைஞ்சிருக்க மாதிரி இது அழகான ஒரு தோடு ஜிமிக்கிங்க. இது மூவ் ஆகிடுச்சு, நான் வீடியோவில் இருக்க நான் கவனிக்கல. ஓகே, ஒரு சில தோடு மூவ் ஆகிருக்குங்க. நீங்கள் எப்பயும் செலக்ட் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா ஒரு ரெண்டு மூணு தோடு எக்ஸ்ட்ரா செலக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா சில இது இருக்காது இல்லையா திங்ஸு. அப்போ இல்லைங்கும் போது ஒன்று எடுத்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு தோடு செலக்ட் பண்ணிங்கன்னா எது இருக்கோ அதை நான் எடுத்து வச்சு உங்களுக்கு காமிக்கும் போது அதில் ஏதாவது நீங்கள் ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒன்றுனா ஒன்று மட்டும் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது இது ஆகாதுங்க. ஸோ ரெண்டு மூணு தேவைப்படும் போது செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் ஏதாவது ஒன்று இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இதெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள் டெய்லி வேர் பண்ணுறதுக்கு. நம்ம மாங்கல் மாங்கல்யம் ட்ரேங்க. இதில் உங்கள் மாங்கல்யம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இதில் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து உங்களோட பட்ஜெட்டு மாங்கல்யம் எப்படி ரெடி பண்ணுவோம் நார்மலாக அப்படின்னா உங்களோட மாங்கல்யம் நம்மக்கிட்ட இருக்கான்னு கேட்போங்க. மாங்கல்யம் இருக்குது அப்படின்னா அடுத்தபடியாக உங்களோட பட்ஜெட் என்னன்னு கேட்போங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயம் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி மாடலை பற்றி அசம்பிள் பண்ணி காமிச்சு உங்கள்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். ஓகே அக்கா இது சூப்பராக இருக்குது, அவ்வளோதான், சூப்பராக இருக்கா பிடிச்சிருக்கா அப்படின்னு ஒன்று, அதுக்கப்புறம் ஃபோன்பே பண்ணுங்கள் அல்லது ஜிபே பண்ணுங்கன்னு பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அட்ரஸ் வாங்கிட்டு அதை அப்படியே ரெடி பண்ணி சாமி பாதத்தில் வச்சு வாழ்த்தி பேக் பண்ணிவிடுவோங்க. ஸோ இதுதான் எங்கள் நம்மளோட மாங்கல்யம் ப்ராசஸ் மெத்தடுங்க. இதில் மாங்கல்யம் இந்த ட்ரே ஃபுல்லாக மாங்கல்யம் ட்ரேங்க. இந்த ட்ரேயில் உங்களோட மாங்கல்யம் இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் எது உங்களோட மாங்கல்யம் அப்படிங்கிறத நீங்கள் ரவுண்ட் பண்ணி எனக்கு அனுப்புடுங்க. அதுக்கப்புறம் உருக்களுக்கு தனியாக ஒரு ட்ரே வச்சுருக்கேன். ஏன்னா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிக்குவாங்க, உருக்கள் இது போடணுமா அது போடணுமா எப்படி இருக்கும்னு. ஸோ உருக்கள் ட்ரேயை அனுப்பிச்சிட்டோம்னா அவங்க வேணுங்கிறத ரவுண்ட் பண்ணி நம்மளுக்கு அனுப்புவாங்க இல்லையா? ஸோ அதில் நம்மளுக்கு தே அவங்க சொன்ன மாதிரி நம்ம கோர்த்து ரெடி பண்ணி மாடல் காமிச்சிட்டு ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நம்ம வாழ்த்து சாமி பாதத்தில் வச்சு வாழ்த்திட்டு நம்மளுக்கு பேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதுதான் நம்ம ரெகுலராக மாங்கல்யம் ப்ராசஸ் பண்ண முறைங்க.
உங்களுக்கும் நான் அதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் யாருக்கு வேணாலும் நீங்கள் மாங்கல்யம் வாங்கணுமா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மாங்கல்யம் வேணுமா, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நம்ம முழு மனதோட தீர்க்க சுமங்கலியாக இருக்கணுங்கிறத வாழ்த்தி கட கா சாமி பாத்திரம் வச்சு வேண்டி, வேண்டுதல்னால் சும்மாவாக பேருக்காக பண்ணலைங்க. இது இது நம்ம மானசீகமாக உண்மையான உள்ளன்போடு நான் கண்டிப்பாக வேண்டுவேங்க ஒவ்வொருத்தருக்குமே. அதனால் நீங்கள் நம்பி தாராளமாக வாங்கலாம். கடவுளோட ஆசீர்வாதத்தோடு கண்டிப்பாக இது நாங்கள் நான் உங்கள் உங்களுக்கு நான் அனுப்பி வைப்பேன். வேண்டிட்டு தான் அனுப்பி வைப்பேன். நீங்கள் அதை பற்றி பயப்பட வேண்டாங்க. நிறைய சிஸ்டர்ஸ் எனக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க இந்த இந்த மாங்கல்யம் வாங்குறதுல. ஸோ அந்தளவுக்கு கனெக்ட் ஆகிட்டாங்க. எனக்கும் மாங்கல்யம் ரெடி பண்ணி சாமிகிட்ட வச்சு வேல் வாழ்த்தி கொடுங்கக்கா. ஸோ அப்படி அந்தளவுக்கு ரொம்ப க்ளோஸாக பேசி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. மாங்கல்யம் அப்படிங்கிறது ஒரு புனிதமான விஷயம் இல்லைங்களா? ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டச் ஆகிடும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்கங்க எனக்கு இதன் மூலமாக. மாங்கல்யம் ரெடி பண்ணி கொடுக்கறது மூலமாக எனக்கு நிறைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிட்டாங்க. நிறைய எல்லோரும் பயங்கர ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க நம்ம சேனலுக்கு. ஸோ அதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு வர உங்கள் எல்லாருக்கும் நன்றிங்க. இனி வரும் நாட்களும் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டுக்காக காத்திருக்கிறேங்க நான். எனக்கு நிறைய நீங்கள் ஆர்டர்ஸ் நிறையா கொடுத்துருக்கீங்க, அதுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகளுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு தேவைன்னாலும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு தேவைன்னாலும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய நியூ அப்டேட்ஸ் மாடல்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைவ் ப்ரோக்ராமை தொடர்ந்து அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் நியூ வெர்ஷன்ஸ் நிறையா நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.